அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பிரதோஷத்தோடு கூடிய செவ்வாய்க்கிழமை. அப்பனுக்கும் சுப்பனுக்கும் ஒரே நாள்ல வந்து நல்லபடியா வந்து ஒரு திருநாள் வந்து அமைஞ்சிருக்கு இந்த செவ்வாய்க்கிழமை. அதுவும் மாசி மகத்தன்னைக்கு முதல் நாள் வந்து நல்லபடியா வந்து அமைஞ்சிருக்கு. இந்த நாள்ல நம்ம வந்து பாத்தீங்கன்னா முருக வழிபாடுங்கிறது செய்யறது ரொம்ப ரொம்ப வந்து விசேஷமானதுன்னு எல்லாருக்குமே தெரியும். முருகனுடைய பக்தர்கள் வந்து எண்ணிக்கை வந்து அதிகமாயிட்டே போகுதே தவிர குறையவே இல்லை. அவருடைய அந்த ஆஹ் பிரபலம் வந்து அடையிறது வந்து பாத்தீங்கன்னா முருகர் வந்து ஆரம்ப காலத்துல இருந்து வழிபடுறவங்களுக்கு அது வந்து பெருசா தெரியாது. புதுசா வழிபடுறவங்களுக்கு நிறைய மிராக்கள் மூலமாவும் நிறைய அற்புதங்களையும் அதிசயங்களையும் வந்து முருகன் வந்து நிகழ்த்திக்கிட்டு தான் இருக்காரு. சோ அந்த மாதிரி ஒரு நல்ல நாள்ல இன்னைக்கு முருகனுக்கு ஏற்றக்கூடிய தீபத்தை பத்தி தான் நீங்க நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை subscribe பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா தயவு செய்து subscribe பண்ணிட்டு பாருங்க. அதே மாதிரி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம comment பண்ணுங்க. பொதுவா நம்ம வந்து பாத்தீங்கன்னா வெற்றிலை தீபம் வந்து ஏத்தணுமா, வெற்றிலை தீபம் ஏத்துனாதான் வந்து முருகருக்கு வந்து பிடிக்குமா, வெற்றிலை தீபம் ஏத்துனா வெற்றியை தரக்கூடியது அந்த வெற்றிலை தீபம், அது வந்து முருகனுக்கு ரொம்ப உகந்ததுன்னு சொல்லி நம்ம ஏத்திக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் வந்து அந்த காலத்துல இல்லையே, இப்ப வந்து புதுசா வந்து நிறைய வந்து ட்ரெண்டுங்கிற பேர்ல ஏதோ வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சில விஷயம் சில பேர் சில விஷயங்கள் பேசுவாங்க. சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் தேவையே இல்லை, ஒரே ஒரு அகல் விளக்கு போதும் அப்படின்னு சொல்லி சில பேர் பேசுவாங்க. உங்களுக்கு நான் ஆரம்பத்துல இருந்தே சொல்றேன், நம்ம சேனல்ல நம்ம மத்தவங்களை பார்த்து நம்ம எப்பவுமே நம்ம சூடு போட்டுக்கவே கூடாது. உங்களால என்ன முடியுமோ, உங்க கணவர் இல்ல உங்களுடைய வருமானம், யாருடைய வருமானம் உங்க வீட்டுல இருக்கோ அவங்களுடைய ஆஹ் கடன் வாங்காமலும் நம்ம வந்து பாத்தீங்கன்னா கஷ்டப்படாமலும் வந்து ஆன்மீகத்தை வந்து கொண்டாடுறதான் வந்து பாத்தீங்கன்னா இறைவன் வந்து விரும்புவார். இதை வந்து முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம வந்து ஆடம்பரம், வீண் செலவு, கடன் வாங்கி நம்ம பண்றது இல்ல வந்து பாத்தீங்கன்னா மத்தவங்களுக்காக நம்ம வந்து செய்யணும் அப்படின்னு செய்யறதை விட, எனக்கு வந்து இன்னைக்கு ரெண்டு கல்கண்டு தான் உனக்கு வைக்க முடியும், இல்ல எனக்கு அதுவும் முடியாது, ஒரு டம்ளர் தண்ணி தான் என்னால வைக்க முடியும் அப்படின்னா அந்த தண்ணியை சந்தோஷமா நீங்க வச்சாலே போதும், இறைவன் வந்து நம்ம வீட்டுல வந்து உட்கார்ந்து சந்தோஷமா நமக்கு வந்து அருள் புரிவாரு. இப்படிதான் வந்து என்னுடைய ஆன்மீகத்தை நான் வந்து நேசிக்கிறேன். அப்புறம் ஏன் நீங்க வந்து இவ்வளவு பெரிய பூஜை ரூம் கட்டியிருக்கீங்க, இவ்வளவு சாமி கும்பிடுறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னால இல்லாதப்ப நான் அது மாதிரி பண்ணல. எனக்கு கொஞ்சம் கொடுக்கும் போது நான் வந்து திரும்ப சாமிக்கு நன்றி கடனா செலுத்துறேங்கிறது நிறைய வீடியோல நான் சொல்லியிருக்கேன். இந்த வெற்றிலை தீபமும் அப்படிதான் நான் போட்டேன். எல்லாரும் சொல்ற மாதிரி நானும் மத்தவங்களை பார்த்துதான் நான் வந்து போட ஆரம்பிச்சேன். அதனால வந்து என்ன ஒண்ணும் குறைஞ்சு போகல, நம்ம வந்து நல்லா தான் இருக்கோம் அப்படிங்கும் போது அதை வந்து நான் கண்டினியூ பண்ணேன். ஆனா இந்த வெற்றிலை தீபத்தை வந்து நான் வந்து பண்றதை விட இன்னும் சரியான முறைகள் நிறைய இருக்கு. அதை பத்தி தான் இன்னைக்கு சொல்ல போறோம். இந்த வெற்றிலை தீபத்தை வந்து ஏன் வந்து இப்ப வந்து செலிப்ரேட் பண்றாங்க, இவ்வளவு கொண்டாடுறாங்க, இவ்வளவு பேர் பேசுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நம்ம வந்து இப்பன்னு இல்ல, எந்த ஒரு புது விஷயமும் வரும்போது அதுல விமர்சனம் நிறைய இருக்கும். அதனால வந்து நாலு பேர் பயனடைஞ்சு அதை பேசும்போது அது வந்து நல்ல விதமா பரவும் போது அதை பேர் அதை பார்த்து பத்து பேர் வந்து நிறைய பேர் வந்து செய்வாங்க. இதுல எந்த தவறும் இல்லை. அதாவது மத்தவங்களை பாதிக்காம நம்ம செஞ்சு நமக்காக செஞ்சுக்கிற நல்லது எதுவுமே வந்து கெட்டது கிடையாது, சரிங்களா? அதாவது இப்ப என் வீட்டுல நான் வெற்றிலை தீபம் போடுறேன் அப்படின்னா அந்த வெத்தலைக்காரவங்களுக்கு ஒரு அஞ்சு ரூபா லாபம்னாலும் பரவாயில்ல, நான் வாங்கி போடுறேன் அப்படின்னா என்னால வந்து அவங்க நஷ்டப்படல, லாபம் தான். அதே மாதிரி நான் வீட்டுல ஏத்துறதுனால மத்த வீட்டுல எந்த பிரச்சனையும் அது வரப்போறது கிடையாது. நான் வந்து என் வீட்டுல சாமி கும்பிட போறேன். இது எப்ப நான் பிரச்சனையாகும்னு நான் சொல்றேன் அப்படின்னா, உங்களை வந்து நான் கம்பல் பண்ணி இந்த தீபம் போட்டாதான் முருகன் உங்களுக்கு அருள் புரிவார்னு ஒரு அண்டர்லைன் கொடுக்குறேன் பாத்தீங்களா, அப்பதான் வந்து இது பிரச்சனையாகும். எல்லார் வீட்லயும் இந்த தீபத்துக்குரிய விமர்சனமும் அப்பதான் வரும். சோ வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி நம்ம சொல்ல போறது கிடையாது. நம்ம சேனல்ல அந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே வராது. யாரையும் வந்து கம்பல் பண்ணக்கூடாது. அதே மாதிரி சஜஷன் தான் நம்ம சொல்லணுமே தவிர சொல்யூஷன் வந்து யாருக்குமே நம்ம சொல்லக்கூடாது. தீர்வு வந்து நம்ம சொல்லக்கூடாது. முடிவு வந்து மத்தவங்கள தான் எப்பவுமே எடுக்க வைக்கணும். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறந்த ஆலோசகருக்கு அழகானது. சோ வந்து பாத்தீங்கன்னா அந்த தெளிவு எனக்கு இருக்குது. அந்த தெளிவை கொடுத்த அந்த முருகருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஆஹ் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த வெற்றிலை தீபத்தோட சிறப்புகளை பத்தி நான் சொல்ல போறேன். நீங்க வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நான் இன்னைக்கு வெற்றிலை தீபம் வந்து ஏத்திருக்கேன். ஆனா இதுல ஒரு கணக்கு வச்சு ஏத்திருக்கேன். இனிமே வந்து பாத்தீங்கன்னா நான் வார வாரம் செவ்வாய்க்கிழமை ஏத்துவேனா அப்படின்னு கேட்டா அப்படி கிடையாது. நான் ஒரு எண்ணிக்கையை வச்சு இன்னைக்கு பிரதோஷ வெள்ளிக்கிழமையில நான் ஒரு வேண்டுதலோட இந்த வெற்றிலை வந்து நான் ஏத்திருக்கேன். அது எப்படி ஏத்துனேன், இந்த வெற்றிலைக்கு என்ன சிறப்பு அப்படிங்கிறத சொல்ல போறேன். திரும்பவும் சொல்றேன், வெற்றிலை தீபம் வந்து எப்ப விமர்சனமா மாறுது அப்படின்னா, ஏன் வந்து இதை செஞ்சாதான் வந்து நல்லது நடக்குமா, நல்லது நடக்கும் அப்படின்னு நான் சொல்லும் போதுதான் அது பிரச்சனையாகும். இதை செய்யாவிட்டாலும் முருகனோட அருள் நமக்கு கண்டிப்பா கிடைக்க தான் போகுது. ஆனா இதை ஏத்தும் போது நமக்கு என்ன பயன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க அதை போய் ஏத்த போறீங்க. அதான் உங்களால முடிஞ்சா ஏத்த போறீங்க. அதுவும் இல்லாம இது ஒரு பரிகார விளக்குன்னு நீங்க நினைச்சுக்கோங்க. ஒரு பரிகாரம் அப்படின்னா இத்தனை வாரம், இத்தனை நாள், இத்தனை மாசம் அப்படிங்கிறத நம்ம கணக்கு வச்சு நம்ம ஏத்தும் போது அந்த வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறம் அந்த விளக்கை நம்ம ஏத்தணும்னு அவசியம் இல்லை. முருகருக்கு நம்ம வந்து எப்பவும் போல தீபம் ஏத்தி வழிபட்டாலே போதும், முருகரை கையெடுத்து வணங்கினாலே போதும். சரிங்களா? நமக்குன்னு ஒரு கமிட்மெண்ட் இருக்கு அப்படிங்கும் போது அதனால சில விஷயங்கள் நம்ம செய்யணுமோ செய்யணும், நமக்கு நடக்கணும் அப்படிங்கும்போது நம்ம செஞ்சுதான் ஆகணும். சோ அதுக்காக தான் நான் ஏத்திருக்கேன். மத்தபடி எல்லாரும் இதை ஏத்தணுங்கிறது அவசியம் கிடையாது. இப்ப வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, ஆஹ் அங்கா அங்காரக பிரதோஷம். இந்த நாள்ல வந்து நான் வந்து முருகப்பெருமானுக்கு, சிறுவாபுரி முருகனுக்கு வந்து உண்டியல் வச்சிருக்கேன். அது நம்ம சேனல் பார்க்குற எல்லாத்துக்குமே தெரியும். அந்த உண்டியல்ல வந்து காசு போட்டுட்டு குலதெய்வத்துக்கும் வந்து காசு போட்டுட்டு இன்னைக்கு வந்து பூஜையை வந்து நல்லபடியா வந்து தொடங்கியாச்சு. ஆஹ் முருகப்பெருமானுக்கு வந்து சிகப்பு ரோஜாக்கள், செவ்வரளி மலர்களால வந்து அலங்காரம் வந்து பண்ணேன். ஆஹ் இந்த சிவப்பு வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கு உரிய அந்த நிறம், செவ்வாய் கிரகத்துக்குரிய நிறம், அங்காரகனுக்குரிய நிறம். ஸோ வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு வந்து அதிபதி வந்து முருகப்பெருமான் அப்படிங்கறனால அந்த செவ்வரளி மலரும் அதாவது சிகப்பு நிற பூக்களால நம்ம வந்து ஆஹ் அலங்காரம் பண்றோம், அர்ச்சனை பண்றோம். இன்னைக்கு வந்து நான் முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் பண்ணல. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நாளைக்கு மாசி மகம் வருது. அதை பத்தின லாங் வீடியோ வந்து நான் சொல்லியிருக்கேன். அதையும் வந்து பார்க்காதவங்க பாருங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு எல்லா கடவுளுமே, அதாவது கடவுள் மட்டும் இல்ல எல்லா ஜீவராசிகளுமே வந்து பாத்தீங்கன்னா புனித நீராடுதல் அப்படிங்கிறது செய்யணும். சோ வந்து பாத்தீங்கன்னா அந்த விஷயத்த வந்து நாளைக்கு பண்றதுனால முருகனுக்கு ஸ்பெஷலா நாளைக்கும் வந்து பாத்தீங்கன்னா புனித நீராடல் செய்யலாம் அப்படிங்கறதுனால இன்னைக்கு நான் வெறும் அலங்காரம் ஆஹ் தீபம் மட்டும் தான் ஏத்திருக்கேன், அபிஷேகம் எதுவும் பண்ணல. ஆஹ் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வெற்றிலை தீபத்தை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம்.
எப்பவுமே பாத்தீங்கன்னா முருகனுக்கு உரிய நம்பர் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆறு தான். எண்ணிக்கை வந்து அறுபடை வீடு, ஆறு முகன் அந்த மாதிரி இருக்கறனால அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆறு வெற்றிலை வந்து எடுத்துக்கிறது சிறப்பு வாய்ந்தது. இந்த வெற்றிலை வந்து நம்ம ஏன் பயன்படுத்துறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெற்றிலை மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா எப்படி உருவாகுதோ அப்படியே போய் இறைவன்கிட்ட போய் சேருது. இப்ப வந்து நான் சொல்றேன்னா, இப்ப வாழைப்பழம் நம்ம வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். வாழைப்பழம் வந்து வைக்கும் போது ஃபர்ஸ்ட் வந்து அது வந்து பூ விடும், அப்புறம் காய் வரும், அதுக்கப்புறம் கனியாகி அப்புறம் இறைவன்கிட்ட போய் சரணாகதி அடையும். அதே மாதிரிதான் தேங்காயும். நம்ம இறைவனுக்கு என்ன பொருள் சமர்ப்பிச்சாலுமே அது வந்து அப்படிதான் வந்து மொட்டாகி பூவாகி காயாகி கனியாகி வரும். ஆனா வெற்றிலை மட்டும் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே உருவாகி எப்படி உருவாச்சோ தன்னை முழுமையா வந்து அப்படியே வந்து இறைவன்கிட்ட வந்து அர்ப்பணிக்கிற ஒரு அற்புதமான பொருள் இந்த வெற்றிலை. சோ இந்த வெற்றிலையோட மகத்துவத்தை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஆஞ்சநேயருக்கும் வந்து வெற்றிலை மாலை போடுறதுக்கு காரணம் என்ன நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். சீதா தேவி அம்மையார் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து அந்த ராவணன் வந்து கடத்தி வச்சிருக்கும் போது வெற்றிலையால வந்து பாத்தீங்கன்னா வந்து அர்ச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கும் போது ஆஹ் அனுமருக்கு வந்து அந்த வெற்றிலையை தான் வந்து கொடுத்தாங்க. சோ அதுல இருந்து பாத்தீங்கன்னா வெற்றிலை வந்து பாத்தீங்கன்னா வெற்றிக்கான ஒரு அறிகுறியாகவும் இருக்கு நம்மளுடைய ஆன்மீகத்தை. இந்த வெற்றி இலை வெற்றிலை அப்படிங்கிறதே வந்து பாத்தீங்கன்னா அது பேர்லயே வெற்றி தான் இருக்கு. இந்த வெற்றிலையை நம்ம எல்லா புராண காலங்கள்ல இருந்து நம்ம வந்து கேட்டுக்கிட்டு தான் இருக்கோம், இதை பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்கோம். இது வந்து புதுசா யாரும் பண்றது இல்ல. ஆனா இந்த வெற்றிலை தீபம்ங்கிறத பத்தி நிறைய பேர் சந்தேகம் இருக்கும், இதை ஏத்துனாதான் முருக கடவுளுக்கு பிடிக்குமா அப்படிங்கிற மாதிரி கிடையாது. இது வந்து முருக கடவுளுக்கு மட்டும் இல்ல, மகாலட்சுமி தாயாருக்கும் இந்த தீபம் நம்ம வந்து ஏத்தலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா நுனியில மகாலட்சுமியும் அதே மாதிரி நடுவுல வந்து ஆஹ் சரஸ்வதியும் காம்புல வந்து பார்வதி, அதாவது அந்த சைடு காம்பு கிட்ட பார்வதியும் இருக்காங்க, பார்வதி தேவி. சோ வந்து பாத்தீங்கன்னா அந்த மூணு தேவிகளும் வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து சங்கமிக்கிற ஒரு அற்புதமான பொருள் தான் வந்து பாத்தீங்கன்னா வெற்றிலை. இந்த வெற்றிலை தீபத்தை நம்ம முருகப்பெருமான்கிட்ட ஏத்தும் போது அவருடைய அனுகிரகம் சீக்கிரமா நமக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது. அதாவது ஒரு பத்து கிலோமீட்டர் போற போனா இவ்வளவு தூரம் ஆகும் அப்படின்னு சொல்றோம், பத்து கிலோமீட்டருக்கு இவ்வளவு நேரத்துல போகலாம் அப்படிங்கிறதுக்கும், இதுலயே ஷார்ட்கட்ல போனா நம்ம வந்து சீக்கிரமா வந்து அடையலாங்கிறதுக்கும், அதாவது பாத்தீங்கன்னா கோவிலே வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருக்கும்னா ஸ்பெஷல் தரிசனம், அப்புறம் சிறப்பு தரிசனம், அப்புறம் சாதாரண தரிசனம், இந்த மாதிரி நிறைய இருக்கு இல்லையா? அந்த மாதிரி வந்து நம்மளும் வந்து இறைவன்கிட்ட போய் நம்ம வந்து ஆஹ் அவருடைய பார்வையை நம்ம மேல படணுங்கிறதுக்காக நம்ம வந்து இந்த வெற்றிலை தீபத்தை வந்து ஏத்துறதான ஒரு வழிதான். நீங்க சாதாரண ஒரு அகல் விளக்கு ஏத்துனாலுமே அந்த பார்வை வந்து நம்ம கர்மா குறையும் போது எல்லாமே ஆண்டவனால நல்லபடியா நடக்கதான் போகுது. இருந்தாலும் இது வந்து ஒன்பது வாரம் இல்ல பதினோரு வாரம் இல்ல இருபத்தி ஒரு வாரம் கணக்கு வச்சுக்கோங்க. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா நம்ம முருகப்பெருமான்கிட்ட கேட்கறது வேலை கேட்போம், இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா கல்யாணம், இல்லைன்னா வந்து குழந்தை பேரு. இந்த மாதிரி உங்களுடைய வேண்டுதலோட அந்த தரத்தை பொறுத்து நீங்க வந்து எவ்வளவு நாள் நம்ம வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னு நினைச்சு நீங்க அத்தனை வாரம் மட்டும் ஏத்துனா போதும். ஏன்னா இது ஒரு பரிகார தீபமா நீங்க நினைச்சுக்கோங்க. அப்ப ஒன்பது வாரம் நான் வந்து வார வாரம் செவ்வாய்க்கிழமை போட்டிருந்தேன். அப்ப அதோட மகத்துவமே நமக்கு வந்து இல்லாம போயிடும், தெரியாம போயிடும். இப்ப ஒன்பது வாரத்துக்குள்ள நான் நினைச்ச விஷயம் நடந்துச்சுன்னா அப்ப முருகப்பெருமானோட சக்தி வந்து எனக்கு இன்னமும் அதிகரிக்கும், அவருடைய அருள் வந்து எனக்கு கிடைச்சிருக்குன்னு நான் சந்தோஷப்படுவேன். சோ வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து நான் ஒன்பது வாரம் தான் இனிமே ஏத்த போறேன். ஒன்பது வாரம் அந்த வேண்டுதல் நிறைவேறிச்சுன்னா கண்டிப்பா நான் வந்து கண்டிப்பா உங்ககிட்ட சொல்லுவேன்.
சோ இப்படிதான் வந்து இன்னைக்கு நான் வெற்றிலை தீபம் ஏத்துனேன். இப்ப நான் வந்து வெற்றிலை தீபத்தை பத்தி நான் சொல்லிட்டேன், இதோட அற்புதத்தை சொல்லிட்டேன், மகத்துவத்தை சொல்லிட்டேன், புராண காலங்கள்ல இருந்து இருக்கிறத பத்தி நான் சொல்லிட்டேன். இந்த வெற்றிலை தீபம் வந்து பாத்தீங்கன்னா முருகப்பெருமான ஈஸியா அவருடைய கருணை பார்வையை நம்ம மேல படுறதுக்கான ஒரு எளிமையான வழி. அதுக்காக வந்து நம்ம வந்து இந்த மாதிரி விளக்கெல்லாம் வந்து நம்ம ஏத்துறோம். இது வந்து பரிகார விளக்கா நீங்க நினைச்சு ஒன்பது வாரமோ இல்ல பதினோரு வாரமோ இருபத்தோரு வாரமோ நீங்க கண்டிப்பா எனக்கு செய்யணும் முருகா அப்படின்னு சொல்லிட்டு இறைவன்ட்ட அவன் போய் ஃபுல்லா அவரை கெட்டியா புடிச்சுக்கிற மாதிரி இந்த விளக்கை வந்து நீங்க போடுங்க. ஆறு வெற்றிலை, நடுவுல ஒரு அகல் விளக்கு, பூக்களால அலங்காரம், அந்த காம்புகளை வந்து நம்ம எண்ணெயில போட்டு அதுல சிகப்பு திரி போட்டு கல்கண்டு முடிஞ்சா வேணா போட்டுக்கோங்க. போட்டு ஒரு தீபம் ஏத்திட்டு நீங்க வந்து வேண்டுதலை வைங்க. நல்லபடியா வந்து முருகப்பெருமான் உங்களுக்கு நடத்தி கொடுப்பாரு, அதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஆரம்ப காலத்துல இது மாதிரிலாம் இருந்துச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆரம்ப காலத்துல இருந்திருக்கும், சொல்லாமலும் போயிருக்கலாம். நிறைய விஷயங்கள் வந்து வரலாறுல மறைக்கப்பட்டும் இருக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆஹ் ஆரம்ப காலத்துல வெறும் அகல் விளக்கு மட்டும் தான் ஏத்தி பயன்படுத்தினாங்க. இப்ப அந்த மாதிரிலாம் இல்ல. ஆரம்ப காலத்துல சிமிழ் விளக்கு தான் யூஸ் பண்ணாங்க, இப்ப அந்த மாதிரி இல்ல. ஆரம்ப காலத்துல வந்து ஆறு மணிக்கு மேல பெண்கள் வீட்டு வீட்டை விட்டு வெளியே போக மாட்டாங்க, இப்ப அந்த மாதிரி இல்ல. சோ நிறைய விஷயங்கள் மாறி இருக்கு. மாற்றம் ஒன்றுதான் மாறாதது. உங்களுக்கு மத்தவங்களை, நான் திரும்பவும் சொல்றேன், மத்தவங்களை பாதிக்காத எந்த ஒரு விஷயம் நமக்காக செஞ்சுக்கிற விஷயமும் நமக்கு கெடுதல் கிடையாது. அது வந்து பாத்தீங்கன்னா தப்பும் கிடையாது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா செய்யுங்க. வெற்றிலைங்கிறது ஒரு சிறப்பான ஒரு ஆன்மீக பொருள். தன்னை முழுமையான இறைவன்ட்ட அர்ப்பணிக்கிற ஒரு ஆன்மீக பொருளை வச்சு நம்ம இறைவனுக்கு செய்யும் பொழுது அந்த வெற்றிலையும் நம்மளுடைய நம்மளுடைய வெற்றியை வந்து சீக்கிரமா தரும், ஆசீர்வாதம் பண்ணுங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அது மட்டும் இல்லாம நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது பரிகார விளக்குன்னு நினைச்சு நீங்க ஏத்துனீங்கன்னா கண்டிப்பா வந்து சக்சஸ்ஃபுல்லா நடக்கும். அது மட்டும் இல்லாம இந்த பரிகாரம்ங்கிறது எத்தனை வாரம் எத்தனை நாள்னு நான் சொன்னேன் பாத்தீங்களா கணக்கு, ஒன்பது வாரம், இருபத்தோரு வாரம், பதினோரு வாரம் நீங்க கணக்கு வச்சு ஏத்துறீங்க. அதே மாதிரி டைமிங்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்காக பதட்டப்படாதீங்க. நீங்க வேலைக்கு போறவங்களா இருந்தா நைட்டு எட்டு டு ஒன்பது செவ்வாய் ஹோரையில பண்ணுங்க. அதான் வந்து உங்களுக்கு எப்பவுமே வந்து கரெக்டா எட்டு மணிக்குள்ள எல்லாரும் வீட்டுக்கு வந்துருவோம். நீங்க வெற்றிலை தீபம் மட்டும் போட்டு ஒரு நெய்வேத்தியமா கல்கண்டு வச்சு நீங்க படைச்சாலே போதும், எந்த ஒரு டென்ஷனும் நீங்க ஆக வேணாம். காலையில வந்து உங்களுக்கு ஆபீஸ்க்கு கிளப்பணும், நீங்களும் ஆபீஸ் கிளம்பணும், பிள்ளைங்களை கிளப்பணும் அப்படிங்கும்போது டென்ஷன் ஆகாம ரிலாக்ஸா கிளம்பிட்டு செய்யும் தொழிலே தெய்வம்னு சொல்லிட்டு வேலையை முடிச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் இறைவனுக்கு நன்றி செலுத்துற விதமாவும் உங்க வேண்டுதலையும் வந்து எட்டு டு ஒன்பது வைங்க. இல்ல மதியம் நீங்க ஃப்ரீயா இருப்பீங்க, வீட்டுல இருக்கீங்கன்னா ஒன்னு டு ரெண்டு செய்யலாம். காலையில நான் நாலு மணிக்கே எந்திரிச்சிருவேங்க, ஆறு டு ஏழு நான் வீட்டுல வந்து எனக்கு வந்து பெருசா வேலை இல்லை அப்படின்னா காலையில எந்தோடனே குளிச்சுட்டு நீங்க விளக்கு ஏத்தணும்னு ஒன்னும் தப்பு கிடையாது. நீங்க மூணு செவ்வாய் ஹோரையில காலையில வந்து ஆறு டு ஏழு, மதியம் ஒன்னு டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது இந்த நேரத்துல நீங்க விளக்கு ஏற்றி அமைதியா அந்த விளக்கு முன்னாடி உங்க வேண்டுதலை வச்சுட்டு நீங்க பாட்டுக்கு வந்துருங்க. ஒரு அரை மணி நேரம் எரிஞ்சதுக்கு அப்புறம் விளக்கை வந்து குளிர் வச்சுட்டு நீங்க உங்க வேலையை போய் பார்க்கலாம். இதுதான் வந்து இந்த விஷயம். இது வந்து ஒரு எளிமையான விஷயம். ஐந்து ரூபாயில நம்ம வந்து ஆறுமுகனை வந்து தரிசிக்கலாம். ஆறு வெத்தலை மூலமா நம்மளோட வெற்றியை வந்து தேடிக்கலாம். இதான் வந்து விஷயமே தவிர இதை பத்தி நீங்க வந்து பயப்பட தேவையில்லை. ஒரு சந்தேகத்தோட நீங்க ஏத்தாதீங்க. உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா ஏத்துங்க, இல்லைன்னா விட்டுருங்க. எப்பவும் போல முருகனை கையெடுத்து கும்பிட்டாலே போதும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.